modi கொண்டு வரும் அவசர சட்டம், பிராமணர்கள் மட்டுமே நீதிபதிகள் ஆவதா? இழுத்து மூடப்படும் உச்சநீதிமன்ற koligiyam. இனிமேல் நீதிபதிகளை மத்திய சட்ட அமைச்சகம்தான் தேர்வு செய்யும். நீதிபதி சூரியகாந்தும் கிரீன் சிக்னல் கொடுத்ததால் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. பிரதமர் modi தனது ஆட்சி காலத்தில் பல புதிய சட்டங்களை கொண்டு வருகிறார். அதற்கு எதிர்க்கட்சிகள் அரசியல் லாபத்துக்காக எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஒரு கட்டத்தில் அந்த திட்டங்களை போராடியாவது நிறைவேற்றி விடுகிறார். இந்த நேரத்தில் அவர் கொண்டு வந்துள்ள ஒரு அவசர சட்டம் நீதித்துறை வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது நீதிமன்றங்களில் நீதிபதிகளை தேர்வு செய்வதற்காக koligiyam என்கிற அமைப்பு உள்ளது. இதில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உள்பட 5 பேர் அமர்வு முக்கியத்துவம் பெறுகிறார்கள். இவர்கள்தான் புதிய நீதிபதிகளை தேர்வு செய்வார்கள். குறிப்பாக சீனியர் வழக்கறிஞர்களை நீதிபதிகளாக நியமனம் செய்வார்கள். உச்ச நீதிமன்றம் மட்டுமின்றி உயர் நீதிமன்றங்களிலும் இதுபோன்ற 5 நீதிபதிகள் அமர்வு அடங்கி koligiyam செயல்பட்டு வருகிறது. ஆனால் இதில் நீண்ட காலமாகவே ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதாவது 500 நீதிபதிகளை தேர்வு செய்தால் அதில் 420 பேர் பிராமணர் என்கிற உயர் ஜாதியை சேர்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். மீதமுள்ள 80 பேர் தான் SC, ST உள்ளிட்ட மற்ற சாதியினரை தேர்வு செய்கிறார்கள். இப்படிதான் நீதித்துறையில் காலம் காலமாக நடந்து வருகிறது. அதாவது கொலிஜியத்தில் உள்ள பிராமணர் வகுப்பை சார்ந்த நீதிபதிகள் தங்களது பிராமண வகுப்பை சார்ந்தவர்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். இதனால் தான் மற்ற சாதியை சேர்ந்தவர்கள் மற்றும் சிறுபான்மையினர் நீதித்துறையில் சிறப்பாக செயல்பட்ட போதும் அவர்களுக்கு நீதிபதிகளாக ஆகும் வாய்ப்பு கிடைப்பதில்லை. அதே சமயம் திறமை வாய்ந்தவர்களாக இல்லாத போதும் கூட பிராமணர்கள் என்கிற ஒரு அங்கீகாரத்தை வைத்து அவர்களை நீதிபதிகளாக்கி விடுகிறார்கள். இப்படி நீதித்துறையில் பிராமணர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதினால்தான் அவர்களின் வாரிசுகளும் அதிகமாக நீதித்துறையை ஆக்கிரமித்து வருகிறார்கள். கடந்த முறை 500 பேர் நாடு முழுக்க நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டதில் பிராமணர் என்கிற உயர் ஜாதியினர் 80% நீதிபதிகளாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். மீதமுள்ள 20% பேர்தான் மற்ற அனைத்து சாதியிலிருந்தும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவில் பிராமணர்கள் 3% பேர் தான் இருக்கிறார்கள். இப்படி மிக குறைந்த அளவில் இருக்கும் இவர்களுக்கு நீதித்துறையில் 80% பேர் நீதிபதிகளாக ஆகும் வாய்ப்பு கிடைக்கிறது. அதனால் தான் இதை தடுத்து நிறுத்த வேண்டும். நாடு முழுக்க நீதித்துறையில் சிறப்பாக செயல்படும் அனைத்து ஜாதியினருக்கும் சம அளவில் நீதிபதிகளாகும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக கடந்த 2015ஆம் ஆண்டிலேயே பிரதமர் modi ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார். அதாவது நீதித்துறையில் செயல்படும் koligiyam என்கிற சிஸ்டத்தை மாற்றி ஒரு புதிய கமிஷனை கொண்டு வர அவர் திட்டமிட்டார். ஆனபோதும் அப்போது அதை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நிராகரித்து விட்டார்கள். குறிப்பாக பிராமண நீதிபதிகள் தங்களது சாதியை சேர்ந்தவர்களை அதிகமாக தேர்வு செய்வதற்கு மத்திய அரசு தடை போடவே இந்த சட்டத்தை கொண்டு வருகிறது என்பதற்காகவே அதற்கு தடை போட்டார்கள். ஆனால் இப்போது மீண்டும் அந்த புதிய சட்டத்தை பிரதமர் modi அமலுக்கு கொண்டு வரப்போகிறார். இதுகுறித்து நேற்று உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதி சூரியகாந்த் அமர்வில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது அதை விசாரித்த இவர், இது நல்ல நடைமுறைதான், இது குறித்து அடுத்த கட்ட விசாரணையை தொடர்வோம் என்று கூறியிருக்கிறார். இதன் காரணமாக அடுத்தபடியாக ஒரு புதிய குழுவை பிரதமர் modi நியமிக்கப் போகிறார். அதாவது மத்திய சட்ட அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டுக்குள் இதை கொண்டு வரப்போகிறார்கள். இதற்காக ஒரு குழு உருவாக்கப்பட்டு புதிய நீதிபதிகளை தேர்வு செய்யும் நடவடிக்கை தொடரப்போகிறது. இதில் திறமையை மட்டுமே கருத்தில் கொண்டு அனைத்து சாதியை சேர்ந்தவர்களும் வாய்ப்பளிக்கப்பட உள்ளது. முக்கியமாக எங்கள் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களில் பிராமணர்கள் மட்டுமே அதிகமாக நீதிபதிகளாக இருக்கும் ஆதிக்கத்தை ஒழிக்கப் போகிறார்கள். அனைத்து சாதிகளுக்கும் மற்றும் சிறுபான்மையினருக்கும் சம அளவில் நீதிபதிகளை ஒதுக்கும் ஒரு புதிய நடைமுறை அமலுக்கு வரப்போகிறது. அதோடு புதிய நீதிபதிகளை மத்திய சட்ட அமைச்சகம் மட்டுமின்றி பிரதமராக இருக்கும் modi மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோரும் கூட இந்த குழுவில் இருப்பார்கள். இவர்கள் அனைவரும் பரிசீலனை செய்துதான் புதிய நீதிபதிகளை நியமனம் செய்வார்கள். இப்படி ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வர பிரதமர் modi களமிறங்கியதை அடுத்து வழக்கம் போல் சில விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது. அதாவது நீதித்துறையை அரசியல் துறை கையில் எடுக்கிறது, தங்களுக்கு சாதகமான நபர்களை இவர்கள் நீதிபதிகளாக நியமிப்பார்கள் என்கிற விமர்சனங்களை வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் இதில் எந்தவித அரசியல் தலையீடும் இருக்காது. நீதித்துறையில் இருக்கும் உயர் ஜாதி ஆதிக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே இந்த நடைமுறை கொண்டு வரப்பட இருப்பதாக டெல்லி பாஜக வட்டாரங்களில் விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இப்படி koligiyam சிஸ்டத்தை மாற்றி புதிய கமிஷனை பிரதமர் modi கொண்டு வருவது நீதித்துறையில் இருக்கும் பிராமண வகுப்பைச் சேர்ந்த நீதிபதிகளுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. சுதந்திர இந்தியாவில் இவ்வளவு காலமும் நீதித்துறையில் பிராமணர்களின் ஆதிக்கம்தான் இருந்தது. மற்ற அனைத்து சாதிகளையும் ஓரங்கட்டி வைத்திருந்தோம். இப்போது இந்த விவகாரத்தில் modi களமிறங்கி திறமையான அனைத்து வழக்கறிஞர்களையும் நீதிபதிகள் ஆக்குவதோடு இந்திய அளவில் 3% மட்டுமே உள்ள பிராமணர்களுக்கு குறைவான சதவீத நீதிபதிகளை ஒதுக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருப்பதால் இதற்கு எதிராக ஏதேனும் தடை விதிக்க வேண்டும், கொலிஜியத்தை தங்களது கட்டுப்பாட்டிலேயே வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் நீதித்துறைக்குள் அனைத்து சாதிகளும் இடம் பிடித்து பிராமணர்களின் ஆதிக்கத்தை ஆட்டம் காண வைத்து விடுவார்கள் என்று அதிர்ச்சி அடைந்திருப்பவர்கள் மத்திய அரசு கொண்டு வரும் இந்த நீதித்துறை சம்பந்தமான புதிய கமிஷனை ஏதாவது காரணம் காட்டி கிடப்பில் போட வைத்து விட வேண்டும், இதற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர வேண்டும் என்று திட்டமிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பிராமணர்கள் மட்டுமே நீதிபதிகளாக அங்கம் வகிக்க வேண்டும் என்பதற்காக தற்போது மத்திய அரசுக்கு எதிராக சத்தமில்லாமல் நீதிபதிகள் ஒன்று திரண்டு இந்த புதிய சட்டத்தை அமலுக்கு தடை போடும் ஆலோசனைகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. மேலும் இந்த விவகாரத்தில் தற்போதைய புதிய தலைமை நீதிபதி சூரியகாந்த் இது குறித்த மனுவை விசாரிக்க கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டதால் அவர் மீதும் பிராமண நீதிபதிகள் வட்டாரம் கடும் கொந்தளிப்புடன் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
அடுத்த செய்தி. சொந்த தொகுதியிலிருந்து ஆட்டத்தை ஆரம்பிக்கும் senkottaiyan, தவெகவில் இணையும் அதிமுக புள்ளிகள், அதிர்ச்சியில் இலைக்கட்சி கூடாரம். விஜயின் அரசியலானது திமுகவுக்கு எதிராக இருந்தாலும் அவரது கட்சியில் இணைந்திருக்கும் senkottaiyan அதிமுகவுக்கு எதிராக இருக்கிறார். குறிப்பாக தன்னை கட்சியிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களமிறங்கியுள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை படுதோல்வி அடைய செய்துவிட வேண்டும் என்கிற கோணத்தில் தனது அடுத்த ஆட்டத்தை தொடங்கியிருக்கிறார். சென்னையில் விஜயை சந்தித்து தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்ட அவர் தனது சொந்த ஊரான கோவைக்கு சென்றபோது அங்குள்ள விமான நிலையத்திலேயே அவருக்கு தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்துள்ளார்கள். இதையடுத்து அங்கு எழுச்சி உரையாற்றிய senkottaiyan, தமிழ்நாட்டை நாளை ஆளப்போவது விஜய்தான். அவர் முதலமைச்சராவதை எந்த ஒரு சக்தியாலும் தடுக்க முடியாது. ஆண்ட கட்சிகளே மீண்டும் மீண்டும் ஆள வேண்டுமா? புதிய தலைமுறை ஆள வேண்டாமா? அதற்கான காலம் கனிந்து வருகிறது. டிசம்பர் மாதத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணி வலிமையாக மாறப்போகிறது. முக்கியமாக பல முன்னாள் அமைச்சர்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வரப்போகிறார்கள். தமிழக அரசியலில் எங்கள் கட்சி மூன்றாவது சக்தியாக உருவெடுக்கப் போகிறது என்று கூறியுள்ள senkottaiyan முதல் கட்டமாக தன்னுடைய ஆதரவாளர்கள் அனைவரையும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்திருக்கிறார். ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுகவின் ஒன்றிய மற்றும் நகர்ப்புற பேரூராட்சி நிர்வாகிகள் அவரது முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளார்கள். இதையடுத்து அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் இன்னும் ஏராளமான நிர்வாகிகளை அவர் தமிழக வெற்றிக் கழகத்திற்குள் இணைக்கப் போகிறாராம் senkottaiyan. மேலும் அவர் எங்கு சென்றாலும் அவரை தொடர்ந்து செல்ல 3 பவுன்சர்களையும் பாதுகாப்புக்கு கொடுத்திருக்கிறார் விஜய். இந்த நிலையில் அடுத்த கட்டமாக அவர் ஈரோடு மாவட்டத்தில் தனது சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கப் போகிறாராம். இப்படி senkottaiyan அதிமுக புள்ளிகளை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இழுக்கும் முயற்சியில் இறங்கியிருப்பதால் அதிர்ச்சி அடைந்த எடப்பாடி பழனிசாமி அடுத்தபடியாக கொங்கு மண்டலத்தில் தனது சுற்றுப்பயணத்தை நடத்தப்போவதாக அறிவித்திருக்கிறார். அதிமுகவில் இருக்கும் நிர்வாகிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சியில் அவர் ஈடுபட போகிறார். அதேபோல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் கோவைக்கு சென்று திமுக நிர்வாகிகளுடன் சந்திப்பு நடத்தப் போகிறாராம். அந்த அளவுக்கு கொங்கு மண்டலத்தை விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் குறிவைக்கிறது என்றதுமே திமுக அதிமுக கட்சிகளும் தற்போது அலர்ட் ஆகியுள்ளன.